வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு நடந்த குரூப் 2 எக்ஸாம்ல மேக்ஸ் கேள்வி எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல இருந்து நேரடியா வந்திருக்கு. அதற்கான Answer Discussion தான் பார்த்துருவோம். ஃபர்ஸ்டா வந்து பார்த்தா சதவீதத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 500இன் 30% மதிப்பில் 20% என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுடைய சதவீத கிளாஸ்ல 36வது கணக்கும் 37வது கணக்கும் நம்ம பிடிஎஃபாவே கொடுத்துருந்தோம், கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் நடத்தியிருக்கோம். 400இன் 30% மதிப்பின் 25% என்ன? இது 8ஆம் வகுப்புல இருக்குது, ஓல்டு கொஸ்டின் பேப்பர்னு சொல்லி நான் இதுக்கு சால்வ் பண்ணிட்டேன். ஒரு 3 கணக்கு நடத்தியிருந்தேன். அதே கேள்விதான் கேட்டிருக்காங்க. என்ன இங்க 400ல 30ல 25 கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள். அதை விட சிம்பிளா 500இல் 30% 30% மதிப்பில் 20% என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஒன்றும் இல்லைங்க. முதல்ல என்ன பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த 500 எழுதிக்கணும் அசல், ஓகேங்களா? இதுக்கு பக்கத்துல என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை பெருக்கணுங்க. பக்கத்துல 30 இருக்குது இல்லையா நம்பர், இந்த 500க்கு பக்கத்துல, அதை டைரக்டா பெருக்கலாம். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணியாச்சு. அப்போ 3 5 5 150 அப்படின்னு வருங்க. இது ஃபர்ஸ்ட். இதுக்கு அடுத்ததா என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? அதுக்கு அடுத்ததா 20% கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த 150 கண்டுபிடிச்சிங்க இல்லையா, இது கூடவே 20% கண்டுபிடிங்க, சரிங்களா? இப்போ அசலா கூட பர்சன்டேஜ் பிறகுன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அப்ப 2 15 30, அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. ஒரே செகண்ட்லேயே போட்டுடலாம். ஆப்ஷன் 30 எங்க இருக்கு? 7 இருக்குது. ஏதான் சரியான விடை. சூப்பருங்க. எத்தனை பேர் நான் கரெக்டாக போட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அதுக்கு அடுத்ததா டைம் அண்ட் ஒர்க்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 6 நாட்கள்லையும் பி என்பவர் 12 நாட்களையும் முடிப்பார் எனில் இருவரும் ஒன்னா சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப பேசிக்கான கேள்வி. நம்மளுடைய டைம் அண்ட் ஒர்க் கிளாஸ்ல மொதல் கேள்வியாவே நடத்திருப்பேன். இது 8th new புக்ல இருக்குதுங்க. அதாவது ஏ வந்து 3 நாள்ல முடிப்பாரு, பி வந்து 6 நாள்ல முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் கணக்காகவே நடத்தியிருந்தோம். அதே மாடல் தான், ஜஸ்ட் நம்பர் மட்டும் மாத்திருக்காங்க. ஏ 6 நாள்ல முடிப்பாரு, பி 12 நாள்ல முடிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா ஒண்ணுமே இல்லை, இந்த ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்கணும், சரிங்களா? இங்க பாருங்க, 6ஐயும் 12ஐயும் மேல பெருக்கணும். கீழே சேர்ந்துன்னு கொடுத்துட்டா கூட்டிக்கணும். 12ஐயும் 8ஐயும் கூட்டினா 18, அவ்வளோதாங்க. கூட்டிட்டேன், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் சுருக்குன ஆன்சர் ஓர் 6 6 2 6 12 3 6 18, ஓர் 3 3 4 3 12, அப்போ 4 நாள் அப்படின்னு ஆப்ஷன் 4 நாள் பி தான் சரியான விடை. எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க, அதுவும் எவ்வளோ வேகமாக போட்டீங்க அப்படின்றத கமாண்டில் சொல்லிடுங்க. அதுக்கு அடுத்த கேள்வி பார்ப்போம். அதுக்கு அடுத்த கேள்வி வந்து பாருங்களேன், இது கூட நம்ம கேள்வினே சொல்லலாம்.
மடங்கு பேஸ் பண்ணி நேற்று நைட்டு கூட நான் உங்களுக்கு கேட்ட சொல்லியிருந்தேன், தனி வட்டியில் மடங்கு பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா பார்த்துட்டு போங்க அப்படின்னு. அதே மாதிரியே கேட்டிருக்காங்க. தனி வட்டி மூலம் அசல் ரூபாய் 2000 8% வட்டி விதத்தில் இரட்டிப்பு ஆக எவ்வளவு மாதம் ஆகும்? வச்சாம்பர் ட்விஸ்ட். இதான் ட்விஸ்ட், பட் இது ஒன்றும் பெரிய ட்விஸ்ட் கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ இரட்டிப்பாக எவ்வளோ ஆண்டுகள் ஆகும் தான் கேட்பாங்க. நம்ம கூட வந்து பார்த்தா தனி வட்டி கிளாஸ்ல மடங்குல 6வது சம்மா நடத்தியிருப்போம். இதே தான் இங்கே பாருங்க, 8% ஆண்டு வட்டியில ரூபாய் 12,000க்கு இரட்டிப்பாக மாறும் காலம் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆன்சர் கூட 12.5 ஆண்டுன்னு கண்டுபிடிச்சோம். சரிங்களா? இதே கேள்விதான். ஸோ உங்ககிட்ட அப்போட சொல்லியிருப்பேன், அதாவது மடங்கை பேஸ் பண்ணி கேட்டாங்கன்னா அசல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம், உங்களுக்கு தேவை ஆண்டோ பர்சன்டேஜோ ஏதாவது ஒன்று கொடுத்து ஒன்று கேட்பாங்க, அதை மட்டும் பார்த்துங்கன்னு சொன்னேன். கரெக்டான ஆப் இருக்குதா? அப்போ அங்கே பாருங்க, இதுக்கு நம்ம ஃபார்மேட் என்ன சொன்னோம்? மடங்குல ஒன்றை கழிச்சுக்கணும். சரிங்களா? மடங்குல ஒன்றை கழிச்சு 100ஆல பெருக்கி கொஷின்ல ஆண்டு கொடுத்துருந்தா ஆண்டை வகுத்துங்க, பர்சன்டேஜ் கொடுத்தா பர்சன்டேஜ் வகுத்துங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதை வகுத்துங்க அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? இப்போ இதுல 2 இரட்டிப்புன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப 2ல 1 கழிச்சா 1, அதாவது 100 பேருக்குன்னா 100 அப்படின்னு வந்துடும். அதை நான் போட்டுக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பர்சன்டேஜ் 8% கொடுத்துருக்காங்க, 8 வகுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இதை சுருக்குனா வேலை முடிஞ்சிருச்சு. இதில் பாதி 4, இதில் பாதி 50, மறுபடியும் இதில் பாதி 2, இதில் பாதி 25, மறுபடியும் இந்த ரெண்டுல பாதின்னு மாற்ற முடியாது, ஏன்னா 25 பாதியாக மாற்ற முடியாது. அப்படியே மாற்றலாம். 25ல பாதி 12.5 அப்படின்னு போடலாம். கரெக்டா? 25ல பாதி தானே? ஸோ 12.5ன்னு போட்டாலும் ரைட்டு தான், 12.5 இப்படி 12 1/2ன்னு போட்டால் கூட கரெக்டு தான். சரிங்களா? ஸோ 12.5 வருஷம். ஓகே, இப்போ 12.5 வருஷம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஒன்றும் பெரிய ட்விஸ்ட் கிடையாது. இதே தனி வட்டியில் மாதம் வருஷத்தை மாசமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒன்று மெத்தேடு சொல்லியிருப்பேன். அது கூட வேணாங்க, நீங்களே ஜென்ரலாக யோசிங்களேன். 12.5 வருஷத்தை மாசமாக மாற்றணுங்க. இப்போ இப்படி யோசிங்களேன், ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் கரெக்டா? அப்போ 10 வருஷத்துக்கு 120 மாதம். இப்படி எழுதலாமா? 10 வருஷத்துக்கு 120 மாதம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், அப்போ 10 வருஷத்துக்கு 120 மாதம். ஓகே, இப்போ ரெண்டரை இருக்குது. ஸோ 2 எடுத்துப்போம். 2 வருஷம்னா ஒரு வருஷம்னா 12 மாதம், 2 வருஷம்னா 24 மாசமா? ஓகே, அதுக்கப்புறம் அரைன்னா 6 மாதம். ஓகே, இப்போ கூட்டுங்க, 6ஐயும் 4ஐயும் கூட்டினா 10, மீதி இங்கே 1 போட்டுக்கிறேன். 2 4 5 1 150 மாதம். அம்புட்டு தான். இது என்னப்பா கஷ்டம்? என்னங்க இது டைரக்டா எல்லாத்தையும் கேட்டான், கேட்குற விதம் மட்டும் தானே. 150 மாதம் இருக்குதான்னு பார்த்தா ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. சூப்பர். கிட்டத்தட்ட இது கூட டைரக்ட் கொஷின்னே சொல்லலாம். என்னால் பெரிய வீடியோ போட முடியாது, இங்கே கொஞ்சம் நெட்டு ப்ராப்ளம், பெரிய டேட்டாஸ்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நான் மொபைல் டேட்டாவில் தான் போடுறேன். அதனால் இந்த 3 வீடியோ நிறுத்திட்டு அடுத்த பகுதியாக நான் 3 3 கணக்காக போடுறேன். உடனே வெறும் 3 தான் வந்துதான்னு கமெண்ட் பண்ணுறாதீங்க.
ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கனாவே தெரியும், அடுத்த வீடியோ ஒன் பை ஒன்னாக நான் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.